அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி. எல்லாம் மத்தவங்களாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க, நீங்க ஒருத்தன் சொன்னீங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 நாட்களாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட செய்தி தமிழகம் முழுவதும், ஏன் இந்திய அளவில் பேசப்படுகிற ஒரு செய்தியாக இருக்கின்றது. மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகின்ற செய்தி. இன்றைக்கு மாநிலம் முழுவதும் இந்த செய்தி காட்டு தீ போல் பரவி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, உயர்நீதிமன்றமே இந்த வழக்கை விசாரித்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெண் வழக்கின்ற ஆர் வரலட்சுமி என்பவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு கடிதத்தை வழங்குகின்றார். உயர்நீதிமன்ற நீதிபதி தானாக முன்வந்து இந்த வழக்கை நடத்த வேண்டும் என்று. ஆனால் நீதி அரசர் அவர்கள் இதற்கு தலைமை நீதிபதியிடம் அனுமதி வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்று தெரிவித்தவுடன் பெண் வழக்கினர் ஆர் சரஸ்வதி அவர்கள் உடனடியாக ரிட் மனு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகின்றார். அந்த ரிட் மனு வழக்கை எடுத்துக்கொண்டு நீதியரசர் விசாரித்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். அந்த தீர்ப்பில் 3 உயர் பெண் போலீஸ் அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்திருக்கின்றார். அதற்கு முன்பாக பல்வேறு முரண்பட்ட கருத்துக்கள் பத்திரிகையிலே ஊடகத்தில் செய்திகள் வந்தவண்ணம் இருக்கின்றன. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பெண் கொடுக்கப்பட்ட புகார் இன்றைக்கு ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளி வந்தது எப்படி? இது ஒரு தவறான முன்னுதாரணமாகிவிட்டது. ஆகவே சட்டத்துக்கு புறம்பாக இது உள்ளது. எந்த ஒரு எஃப்ஐஆரும் வெளியிடக்கூடாது என்பது சட்டத்தினுடைய அம்சம். இருந்தாலும் இந்த புகார், இந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பெண் கொடுக்கப்பட்ட அந்த புகார் எஃப்ஐஆர் வெளியிலே கசிந்து விட்டது. வெளியிலே செய்தி பரவலாக வந்துவிட்டன. அதில் வந்த செய்திகள் எல்லாத்துக்குமே நாடு பூரா வந்துடுது, எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த செய்தியில அந்த பெண் சொல்றாங்க, அந்த சார் கூட கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்றதாக செய்திகள். அந்த சார் யார்? யார் அந்த சார்? மக்கள் கேட்கின்றார். ஏன்னா குற்றவாளி தப்பிக்க கூடாது என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த போராட்டத்தை முன்னிருந்து நடத்தி கொண்டிருக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நோக்கம் உண்மை குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும். யார் அந்த சார்? அதற்கு இன்னும் காவல்துறையிடம் பதிவு இல்லை. இதே உயர் காவல்துறை அதிகாரி சொல்கிறார், 100லிருந்து எங்களுக்கு போன் வந்தது, அந்த புகாரின் அடிப்படையிலே அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு செல்றோம், அந்த பாலில் ஆளாக்கப்பட்ட பெண்ணும் அங்க இருக்கிற போஸ்ட் குழுவில் இடம்பெற்றிருக்கிற ஒரு பேராசிரியரும் சேர்ந்து இந்த புகாரை அளிக்கின்றார்கள் அப்படி என்று காவல்துறையுடைய ஆணையாளர் சொல்கிறார். அடுத்த நாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர் சொல்றார், அவர் அப்படி போஸ்ட் குழுவில் இருக்கிற உறுப்பினர் இப்படி புகார் கொடுக்கவில்லை என்று மறுக்கிறார். முன்னைக்கு காவல்துறை ஆணையாளர் அப்படி சொல்றார், இரண்டாம் நாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் அதை மறுத்து பேசுகிறார். இப்படிப்பட்ட சந்தேகங்கள்லாம் நிலவுகின்ற காரணத்தினால்தான் இதன் மூலமா உண்மை குற்றவாளி தப்பித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் போராட்டம் நடத்தினோம். அதோட எங்களுடைய ஐடிவிங்கை சேர்ந்த நிர்வாகிகள் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், உண்மை குற்றவாளி நாட்டுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் யார் அந்த சார் என்ற பதாகை ஏந்தி மக்களிடத்திலே அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அவர்கள் மீது பல்வேறு செக்ஷன்ல வழக்கு போட்டிருக்காங்க. இது கண்டிக்கத்தக்கது. இதில் என்ன தவறு இருக்கின்றது? யார் பேரை குறிப்பிடவில்லை. ஆனால் காவல்துறை ஆணையாளர் ஒருவர் தான் இதில் சம்பந்தப்பட்டவர் என்று அவர் குற்றம் சொல்கிறார், தகவல் தெரிவிக்கின்றார். ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய செய்தியிலிருந்து வெளிவருவது மற்றும் ஒருவர் இருந்ததாக அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. அப்படி இருக்கின்ற பொழுது யார் அந்த சார், அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
நீங்களும் ரெகுலரா
அது மட்டும் இல்ல, நேற்றைய தினம் போய் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கன்னியாகுமரிக்கு சென்று இந்த கண்ணாடி இலை பாலத்தை திறந்து வச்சிருக்கிறார். அது அவர் கொண்டு வந்தது இல்ல. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது, அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சர் இருந்த காலத்துல சரி, நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டம் 2018 அப்பொழுது மத்திய அமைச்சர் கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் இருந்தார். தரவழி போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி கப்பல் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது டெல்லியில கூட்டம் நடத்தினாங்க. அப்போ இதை தெரிவிச்சேன், அங்க சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய பகுதி, ஆகவே ஐயன் திருவள்ளுவர் சிலையும் அங்க இருக்கிற விவேகானந்த பாறை இணைக்கின்ற வகையில ஒரு பாலத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்ச அந்த கோரிக்கை அவர் ஏற்றார். அந்த திட்டத்தை வந்து சாகர்மாலா திட்டத்தின் அடிப்படையில் அந்த திட்டத்தை எடுத்து மாநில அரசு பாதி பணம், மத்திய அரசு பாதி பணம் என்று அந்த திட்டம் வகுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அவர் மாற்றப்பட்டார். அந்த கப்பல் போக்குவரத்துறை அமைச்சரை வந்து அவர்கள் வந்து மாறு செஞ்சுட்டாங்க. அதுக்கு பிறகு மத்திய கப்பல் துறை போக்குவரத்துறை அமைச்சராக வந்தவர் திரு மன்சுக் மாண்டவியா என்ற கப்பல் போக்குவரத்துறை அமைச்சராக வந்தார். அவர் வந்து சென்னைக்கு வந்த பொழுது நேரடியாக தலைமைச் செயலகத்தில் என்னை வந்து சந்தித்தார். அப்பொழுது நான் கோரிக்கை வச்சேன். ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அப்பொழுது மத்திய கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்காரியிடம் இந்த கோரிக்கை வச்சேன். இதை நிறைவேற்றி கொடுன்னு சொன்னோன்னே உடனடியாக 3 நாள் அந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தார். அப்பொழுது அதிமுக ஆட்சி இருக்கும் பொழுது சுற்றுச்சூழல் தடையில்லா சான்று நாங்கள் பெறப்பட்டோம். அதுக்கு பிறகு 2020 கொரோனா காலமா இருந்த காரணத்தால அந்த பணி அப்படியே தடைபட்டு விட்டது. அதற்கு பின்பு வந்த இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இப்ப டெண்டர் விட்டு அந்த பணி செஞ்சிருக்குது. கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்பதையும் நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல நான் அன்னைக்கு தகவல் சொன்னேன். நீங்க பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார் கோயில்ல ஒரு பெண் நர்ஸுக்கு பாலியல் வன்கொடுமை, அதாவது தன்னுடைய அந்தரங்க படத்தை காட்டி அவர்களை மிரட்டி பணம் பறிப்பதற்காக முயற்சி செஞ்சார் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஒருவர். அது குறித்து புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்பார்வையிடம் புகார் கொடுக்கிறார். அவர் அங்க இருக்கின்ற டிஎஸ்பிக்கு, அறந்தாங்கில் இருக்க டிஎஸ்பிக்கு பரிந்துரை செய்கிறார். இன்னும் இது வரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு செய்யல. ஆக இந்த ஆட்சியில பாலியல் வன்கொடுமை நடைபெறுகின்றது, சர்வசாதாரணமா இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படியே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்கள் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுத்தாலும் காவலர்கள் பதிவு செய்வதில்லை. இப்படிப்பட்ட நிலைமை தான் தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன்.
சார், இந்த யார் அந்த சார்னு சொல்லி நீங்களும் கண்டினியூஸா இந்த லாஸ்ட் ஒரு 60 டேஸா வந்துட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. பட் போலீஸ் சைட்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை. ஏன்னா அந்த பொண்ணை வந்து அவர் மிரட்டும் போது ஃபிளைட் மோட்ல இருந்தது அப்படின்னு சொல்லி போலீஸ் சைட்ல இருந்து ரியாக்ட் பண்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து யார் புகார் கொடுத்தது? பெண் தானே புகார் கொடுத்தாங்க. அந்த புகார்ல தெரிவிச்சிருக்கிறாங்களே, அதைத்தானே விசாரிக்க வேணும். நீ விசாரிக்காதையே ஒருவர் தான் அங்க இருந்தார் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் சந்தேகம் ஏற்படுது.
அந்த சந்தேகத்தை போக்க வேண்டும், உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், இப்ப உயர்கல்வித்துறை அமைச்சர் பேசும்போது அவர் என்ன சொல்றாரு, இல்லாத ஒரு சாரை வந்து இவங்க வந்து உருவாக்குறாங்க, இவங்க கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அரசியல் ஆதாயம் தேட பாக்குறாங்கன்னு ஒரு புகாரை வந்து வச்சிருக்கிறார்.
புகார் கொடுத்தது யாருங்க? நாங்களே அதிமுக புகார் கொடுத்தோம். பாதிக்கப்பட்ட பெண் தான் புகார் கொடுத்தாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகார்ல தான் இது இடம்பெற்றிருக்குது. அப்படின்னா அமைச்சர் யாரையும் காப்பாத்துறதுக்காக இதை பேசிட்டு இருக்க. அதனாலதான் இந்த போராட்டமே வலுத்துட்டு இருக்குது. ஏதோ தங்களுக்கு வேண்டியப்பட்ட ஒருவரை காப்பாற்றுவதற்காக இத்தனை அமைச்சர்களும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுக்கிறாரு, சட்டத்துறை அமைச்சர் அப்புறம் பேசுறாரு, அதுக்குப்பட்ட பிறகு சமூகத்துறை கீதா ஜீவன் பேசுறாரு. இவ்வளவு பேர் பேசுறதுக்கு என்ன காரணம்? யாரோ ஒருவர் இவர்களுக்கு வேண்டியப்பட்ட ஒருவர் இதில் சம்பந்தப்பட்டதாக பரவலான செய்தி இருக்கின்ற காரணத்தினாலதான் இன்றைக்கு இவ்வளவு அமைச்சர்களும் இதுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசுறாங்க. இன்னொன்னு சொல்றேன், பொள்ளாச்சி பாலியல் பொள்ளாச்சி பாலியல்ங்கிறாங்க. பொள்ளாச்சி பாலியல் நடைபெற்ற உடனே சிபிஐக்கு நான் ஹேண்ட் ஓவர் பண்ணேன். சிபிஐ விசாரிக்க வேணும்னு உத்தரவு போட்டேன். நீங்க என்ன பண்றீங்க? மாநில அரசாங்கம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணுக்கு நீதி கிடைப்பதில்லை. அந்த பாலியல் இன்னைக்கு வந்து அண்ணா நகர்ல ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த சிறுமி காவல் நிலையத்துக்கு போய் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்குறாங்க. மெத்தன போக்கள் இருக்கிறாங்க. அப்புறம் வேறொரு காவல் நிலையத்தில் அதை வந்து மாற்றுறாங்க. இதையெல்லாம் செய்தி வெளிவந்த பிறகு உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரிக்கிறேங்கிறாங்க. அப்படி சிபிஐக்கு விசாரிக்கின்ற அந்த வழக்கை ஏன் இந்த அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறீங்க? சிபிஐ விசாரிக்கலாம்ல. அடியில் கனமா இருந்தாலும் வழியில் பயம், உங்களுக்கு தான் எந்த வித தடங்களும் இல்லையே. யாரை காப்பாற்றுறதுக்காக உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சீங்க? ஆக இப்படிப்பட்ட சம்பவம் எல்லாம் இந்த ஆட்சியில நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, மாணவிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
எஃப்ஐஆர் லீக் ஆன விஷயத்துல கூட எஃப்ஐஆர்
சார், கீதா ஜீவன் சொல்லும்போது நீங்க பெண்களை கொச்சைப்படுத்துறீங்க அப்படின்னு உடனே சொல்லிருக்காங்க. இந்த மேட்டர் பேசும்போது அதை எப்படி பாக்குறீங்க?
பொள்ளாச்சியில பேசும்போது இந்த என்ன போனாலும் இந்த மந்திரி கீதா ஜீவன் அங்கேயும் பெண் தானே, எப்படிலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நாங்க அப்படியே பண்றோம். இன்றைக்கு பாதிக்கப்பட்ட பெண் கொடுக்கப்பட்ட புகார் செய்தியில வெளியில் லீக்கேஜ் ஆயிட்டுது. அதுல இருக்கிற தகவல் அடிப்படையில தான் நாங்க கேட்கிறோம், யார் அந்த சார் என்று. ஏன் இவ்வளவு பயம் உங்களுக்கு?
இல்ல எஃப்ஐஆர்.
யாரை காப்பாற்றுவதற்காக இந்த அரசாங்கம் இவ்வளவு முயற்சி செய்து, காவல்துறை இவ்வளவு முயற்சி செய்து, நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்.
இப்போ எல்லா
அப்பொழுது இதற்கெல்லாம் தீர்வு காணப்படும்.
எதிர்கட்சிகள் எல்லாருமே இப்ப போராட்டத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க. எல்லா கட்சியுமே இதை கண்டித்து வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய எல்லாருமே வந்து வலுக்கட்டாயமா காவல்துறை கைது பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
இல்லப்ப இன்னொரு இருக்கு பாரு, திருவாரூர் இருக்கு. திருவாரூர்ல நேற்றைய தினம் நீங்க பாத்தீங்கன்னா திருவாரூர்ல நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் அதான் பத்திரிகையில் வந்திருக்குது. திருவாரூர்ல ஒரு ஆர்ப்பாட்டம், அங்கேயே ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்ததாக அங்க இருக்கிற அந்த கல்லூரி திருவிக கல்லூரி இருக்கின்ற மாணவி மாணவிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? இப்ப இன்னும் இந்த பிரச்சனை ஓயில, இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இப்படி இருக்கின்ற சூழலில் இன்னைக்கு திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடியில திருவிக அரசு கல்லூரி மாணவிகள் கல்லூரி மாணவி பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டதாக போராட்டம் நடத்துறாங்க. இப்பதான் ஒவ்வொன்றா வெளியில வருது. இன்னைக்கு மாணவிகள்லாம் துணிச்சலோட வர்றாங்க. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த அமைச்சர்கள்லாம் இந்த ஆட்சி மீது பழி சுமத்தப்பட்டு விட்டது. அதை மறைக்கிறதுக்கு ஏதோ அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இல்ல இந்த எஃப்ஐஆர்
அதிமுக நடத்தக்கூடிய போராட்டத்தினால மாணவிகள் வந்து கல்லூரிக்கு வருவதற்கே அச்சமாகிறாங்க, மாணவிகளோட கல்வியே பாதிக்கப்படுதுன்னு சொல்லி திமுக குற்றம் சாட்டுது.
உங்களை ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்திருக்குது. இன்னைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு எல்லா பள்ளி ஆசிரியர்களும் சொல்லல, எத்தனை ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்காங்க பிள்ளைகள், சிறுமிகள். அப்பெல்லாம் இந்த மந்திரி எங்க போனாங்க? ஏன் தடுக்க தவறிடுறாங்க? எங்களை கைது செய்வதற்கு ஆயிரக்கணக்கான போலீஸ் வருது. ஆனா இப்படிப்பட்ட குற்றச்செயல் ஈடுபடுறதுக்கு தடுக்கிறதுக்கு யாரும் வரலையே. இந்த அக்கறை அதுல காட்டியிருந்தா இந்த குற்ற நிகழ்வை தடுத்திருக்கலாம். அதெல்லாம் இதுல கிடையாது. நல்லா உங்களுக்கு எல்லா பத்திரிகையும் தெரியும், ஊடகத்துக்கும் தெரியும், தெரியாத ஒண்ணும் கிடையாது. பெரும்பாலும் உங்களுக்கு ஊடகத்திலையும் பத்திரிகையில் வர செய்தியின் அடிப்படையில் தான் நான் கருத்து சொல்லிட்டு இருக்கிறேன். எங்களுடைய அரசாங்கம் கிடையாது, எங்களுக்கெல்லாம் நீங்க தான் இன்புட்டு மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த செய்தியெல்லாம் உங்கள் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையில் வருகிற செய்தியெல்லாம் பொய்யா?
இந்த எஃப்ஐஆர்
அதெல்லாம் வர நிமிஷம் நான் கேட்கிற கேள்வி தவறா ரைட்டா புரிவு பண்ணுங்க. உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையில் வருகின்ற செய்தியின் அடிப்படையில் தான் நான் இந்த இடத்துல நின்று பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி ஊடகத்தில் வருகின்ற செய்தி பத்திரிகையில் வருகிற செய்தி பொய்யா? இந்த அமைச்சர் ஏத்துக்கிறாரா? எத்தனை சிறுமிகளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்காங்க? நிறைய பள்ளியில் ஆசிரியர்களால எவ்வளவு பேர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்கிறாங்க? ஆவுடையார் கோயில நான் இதே நம்முடைய தொலைக்காட்சிக்கு முன்னாட ஊடகத்தை பத்திரிகை வேலை சொல்லியிருக்கிறேன். இன்னும் இது வரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணலையே, ஏன் பதிவு செய்ய மறுக்கிறாங்க? அங்க இருக்கிற ஒரு அமைச்சர் உடைய தூண்டுதல், அங்க இருக்கிற அமைச்சர் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கார். அதனாலதான் நாங்க சொல்றோம், இன்றைக்கு நம்முடைய சென்னையில எத்தனை பேர் பாதிச்சிருக்கிறாங்க. நான் சொன்ன ஏற்கனவே அண்ணா நகர்ல பாதிச்சிருக்கிறாங்க. இன்னொரு மாணவி மனவளங்குன்றிய ஒரு மாணவி, கல்லூரியில் படிக்கிற மாணவி, பல பேர் பாலியல் வன்கொடுமை ஆளாயிருக்கிறாங்க. இப்படி சமீப காலமாக ஏற்பட்டது நிறைய இருக்குது. ஆவுடையார் கோயில்ல யாரு இந்த அமைச்சர்? யாரு? கட்சி மாறி போன அமைச்சர், விசுவாசம் இல்லாத அமைச்சர். நன்றின்னு ஒரு சொல்லு இருந்தா இவருக்கு பொருந்தாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனுடைய ரத்தத்தை வியர்வையாக மண்ணிலே சிந்து இவரை வெற்றி பெற செய்தாங்க. அம்மாவுடைய கருணையால அவர் அமைச்சராக்குனாங்க. அந்த அடையாளத்தை வச்சுதான் அங்க அடைக்கலம் கொடுத்திருக்காங்க திமுகவில்.
சார் இந்த எஃப்ஐஆர் லீக் விஷயத்திலேயே டெக்னிக்கல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தான் வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லி தேசிய தகவல் முகமை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்றாங்க.
சார், அதாவது நீங்க எஃப்ஐஆர் லீக்கேஜ் ஆனது தவறுன்னு சொல்றோம், அது ஒரு பக்கம் இருக்கு. அதுல லீக்கேஜ் ஆனதுல வச்சு தான் நாம அந்த செய்தி சொல்றோம். அந்த மாணவி கொடுக்கப்பட்ட புகார்ல இது இடம்பெற்றிருக்குதா இல்லையா? யார் அந்த சார் இடம்பெற்றிருக்குதா இல்லையா? இன்னொருவர் இருப்பதாக தெரியுதுல்ல, ஊடகத்தின் பத்திரிகைகள் நீங்க தான் வெளியிட்டு இருக்கிறீங்க அந்த செய்தியை. அப்படி வந்த செய்தியை ஏன் நீங்க மறைக்கிறீங்க? அதே எங்களுடைய கேள்வி
ஐயா, அவர் திமுக நிர்வாகியே இல்ல அப்படின்னு
சார். அதெல்லாம் விட்டுருங்க சார். திமுக நிர்வாகியே இல்லையா, எல்லாம் எங்கிட்ட ஆதாரம் இருக்குது. எதை சொன்னாலும் அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க, நீங்களும் இப்பதான் ஒளிபரப்பு பண்ணுவீங்க, அப்புறம் அப்படி கட் பண்ணி விட்டுருவீங்க அழுத்தம் வந்தா. நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியுங்க, நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியும். அதுவும் இன்றைக்கு அவர் ஏற்கனவே பல குற்றச்செயலில் ஈடுபட்டவர், பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார், சில வழக்குகள் விடுதலை ஆயிருக்கார், சில வழக்குகள் இன்னும் இருக்குது. அவர் வந்து என்ன குற்றவாளி?
வரலாற்று சரித்திர.
சரித்திர பதிவேடு குற்றவாளி, சரித்திர பதிவேடு குற்றவாளி. அவர் கண்காணிக்க வேணுமா வேண்டாமா? சரித்திர பதிவேடு குற்றவாளின்னு இருக்கின்ற ஒருவர் சர்வசாதாரண பல ஆண்டுகளாக அந்த அண்ணா பல்கலை வளாகத்தில் சுற்றி திரிந்தான்னு சொன்னா சட்ட ஒழுங்கு எங்க காக்கப்படுறாங்க? சிசிடிவி கேமரா இருக்குது, எங்கிறாங்க. அது பெரிய கல்லூரி, இன்றைக்கு தமிழகத்துக்கே ஒரு அடையாளமான ஒரு கல்லூரி. அந்த கல்லூரி பயின்றவர்கள் பல விஞ்ஞானிகளாக இருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு முதன்மை பொறுப்பு இருக்கிறாங்க, நம்ம நாட்டில் மட்டும் இல்ல வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கல்லூரியிலேயே இன்றைக்கு சிசிடிவி கேமரா இயங்கல. அப்படி சிசிடிவி கேமரா இயங்காத போது எப்படி இந்த உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும்?
சார், மகளிர் ஆணையம் சார், இப்ப மகளிர் ஆணையம்
இவர்களே உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க, இவர்களே உண்மை மறைக்கிறாங்க. இன்னொன்று, சிசிடிவி கேமராவும் அதுல வந்து சுமார் 70 கேமராவில் 57 தான் இயங்குதா சொல்றாங்க. அப்புறம் இப்ப என்ன உங்க பத்திரிகையில பார்த்து இன்னும் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதையும் உண்மையா மறைக்கிறாங்க.
சார், அதிமுக ஐடி பிரிவினர் மேல என்ன சார் வழக்கு போட்டிருக்காங்க?
இல்லப்பா
அதிமுக ஐடி பிரிவினர் மேல இந்த மால்ல நடத்த போராட்டத்துல என்ன மாதிரியான வழக்கு போட்டிருக்காங்க?
இன்னும் வரல, முழுமையா எங்களுக்கு கிடைக்கல, எஃப்ஐஆர் முழுமையா கிடைக்கல.
அதான் சார், இப்போ
ஏதோ ஒரு ஒரு பேரை போட்டு இதில் மேலும் பல பேர் இதில் இணைந்ததாக சொல்றாங்க. இன்னும் முழுமையா கிடைக்கல. முழுமையா கிடைத்த பிறகு அந்த தகவலை உங்களுக்கு சொல்றேன்.
சார், இப்போ அந்த குற்றவாளிகளுடைய வீட்டுல வந்து மந்திரிகள் சாப்பாடு, மந்திரி சாப்பிட்ட மாதிரியும் துணை மேயர் சாப்பிட்ட மாதிரி எல்லாம் காட்சியில வந்ததுல்ல. இப்ப அதே மாதிரி வந்து இப்ப அவங்க அதை பத்தி நீங்க என்ன கருத்துறீங்க? அதே மாதிரி இப்ப மகளிர் ஆணையம் வந்து அவங்க பார்த்துட்டு வரும்பொழுது காவல்துறை மிரட்டப்பட்டு காவல்துறை வந்து மிரட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன
அதாங்க, நாங்க எதை சொன்னாலும் மறுக்கிறாங்க. உன்னுடைய அமைச்சர்கள் ஏதாவது ஒண்ணு சொல்லி மக்களை குழப்ப பாக்குறாங்க. இதையெல்லாம் ஏற்கனவே தம்பி சொன்ன மாதிரி அவர் கட்சியிலே இல்லைங்கிறாரு. கட்சியிலே இல்லாதவர் இப்படி பவள விழாவில் எப்படி போய் கலந்து கொள்ள முடியும்? கட்சியில் இல்லாத ஒருவர் எப்படி போய் பவள விழாவில் கலந்து கொள்ள முடியும்? ரெண்டாவது, அவர் வந்து முரசொலியிலே வந்திருக்குதா சொல்றாங்க, எனக்கு கிடைச்ச தகவல். அடுத்தது வந்து அமைச்சர் ஒருவர் வீட்டில் போய் சாப்பிடுறதாக தகவல். இதெல்லாம் சொன்னா மறுப்பாங்க. அதனாலதான் நான் மக்களிடத்திலே விட்டுட்டேன். ஊடகம் பத்திரிகையில நியாயமான இந்த கருத்தை வெளிப்படுத்தணும்.
அதிமுக
உயர்நீதிமன்றம் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்திருக்குது, அதை வரவேற்கிறோம்.
சார் சார்
அதன்படி உண்மையாக இந்த விசாரணை நடைபெற்று உண்மை குற்றவாளி தண்டிக்க வேண்டும். அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
சார் இப்போ சார் சார் அப்ப யார் வந்து சாருன்ட்டு
அதிமுக முன்னெடுத்த போராட்டத்தை எக்ஸ்பிரஸ் அவென்யூ மால்ல அதிமுக முன்னெடுத்த போராட்டத்தை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து பாராட்டி இருக்காரு. அத பாத்தீங்களா?
இதான் பாராட்டிட்டார் அப்படின்னு என்ன?
சார் யார் வந்து சாருங்கிறத நீங்க கொடுத்தத விஜயுடைய கட்சியுடைய சேர்ந்த பெண்கள் வந்து அதை போஸ்ட் அடிச்சு கொண்டு போயிருக்காங்க.
அது உங்க கருத்து என்ன? அது
இப்போ வந்து இணைஞ்சு எல்லாமே ஒண்ணு சேர்ந்து இணைஞ்சு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா
அதாவது எல்லா கட்சிகளுமே மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பது தான் கட்சி. மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அந்த பிரச்சனைக்கு தீர்வான என்பதுதான் ஒவ்வொரு கட்சியுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டில் அதிமுக இருக்குது, பல கட்சிகளும் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்கது.
சார், அண்ணா பல்கலைக்கழகத்தை வந்து யாரோட கட்டுப்பாட்டுல இருக்குன்ற ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு சார்.
இதான் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் தினந்தோறும் செய்தி வந்துகிட்டு இருக்குதே. இன்னும் அதுக்கு துணைவேந்தரே நியமிக்கலையே, துணைவேந்தரே நியமிக்கலையே.
இல்ல சார், மத்திய அரசாங்கோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்லப்படும் போது
அதாங்க பிரேக் இல்லாத வண்டி மாதிரி இந்த ஆட்சி போயிட்டு இருக்குது.
சார்? வரக்கூடிய புத்தாண்டுல வந்து உங்களுடைய எழுச்சி எப்படி சார் இருக்கும்? வரக்கூடிய 2025 புத்தாண்டுல உங்களுடைய எழுச்சி பயணம் எப்படி இருக்கும்?
அதாவது நான் ஏற்கனவே வந்து சொல்லான் இருந்தேன் உள்ளக்கெல்லாம், அது நீங்களே இடையில இடையில மறிச்சதுனால
சார், அது மாதிரி இந்த பொங்கல் தொகுப்பு.
ஒரே நிமிஷம். 2024ஆம் ஆண்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு அமைந்த ஆண்டாக உள்ளது. நாளை மலருகின்ற 2025ஆம் ஆண்டு பெண்களுக்கு பாதுகாப்புள்ள ஆண்டாக மலர இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம், நன்றி.